நம் இளைஞர்கள் எந்தவித கடவுள் உருவத்தை பார்த்தாலும் காரி உமிழறதுக்கு பழகிக்கும். உருவ கடவுளுங்களை நாம் இது வரைக்கும் பாப்பான் பேச்சை கேட்டுக்கிட்டு வணங்கி வந்ததோட பயன்தான் இன்னைக்கும் நாம சூத்திரர்களாக, சூத்திரச்சிகளாக, தாழ்த்தப்பட்டவர்களாக, தீண்டத்தகாதவர்களாக இருந்து வர நேரிட்டு இருக்கு. பாப்பானுங்கெல்லாம் குண்டோதரனுங்க மாதிரி ஆயிட்டானுங்க. இதையெல்லாம் நம் இளைஞர்களும் தாய்மார்களும் உணரணும். சர்வசக்தி உள்ள தயாபரமான கடவுள் சாணி உருண்டையா ஆக்கி வச்சிருக்கிறது மகா மகா அயோக்கியத்தனமா. குழவிக்கல்ல ஆக்கி வச்சிருக்கிறது அதை விட அயோக்கியத்தனமா. அந்த குழவிக்கல்லை வச்சுக்கிட்டு அதன் பேரால நம்மளை ஏமாத்தி காசு பறிச்சு வாழ்ந்துக்கிட்டு வர்ற மாதிரி ஈனத்தனம் எந்த நாட்டிலும் இல்லாத மகா மகா பித்தலாட்டம். இதை நீங்க உணரணும். எங்க கடவுள் சாணி உருண்டியா குரங்கா கழுகா கல்லுருவமா பார்த்தாலும் அதை மதிக்க கூடாது. உண்மையாகவே சொல்றேன், உண்மையாக ஒரு கடவுள் இருப்பாரேனால் அவர் கூட உங்க மேல இதுக்காக கோபிச்சிக்க மாட்டார். இப்போ கல்லுல அவர் இருந்தாருன்னா உண்மையாவே சந்தோஷம் அடைவார். தன்னை கல்லாக்கி வச்ச கபோதிங்களுடைய வாழ்க்கைக்கு கேடு வந்துடுச்சு, முடிவு வந்துடுச்சு அப்படிங்கிறத அறிஞ்சு நிச்சயம் அந்த கல்லுல கடவுள் இருக்க மாட்டார். ஆகவே கலங்காமல் அதை வெறுங்க. கடவுள் ஒருபோதும் சாணி உருண்டையில அல்லது கல்லுலேயோ வந்து தங்குற அளவுக்கு ஈன நிலைக்கு வந்துட மாட்டார். இந்த பித்தலாட்டக்காரங்க தான் அவரை கல்லாக்கிட்டு அவர் பேரால நம்மளை கொள்ளையடிச்சு வாழ்ந்துட்டு வரோம். ஆகவே இனிமேலும் கல்லை கடவுள் என்று நம்பி மோசம் போகாதீர்கள். சர்வ சக்தி படைத்த கடவுள் சின்னஞ்சிறு குழவிக்கல்லில் தான் வந்து புகுந்திருக்கிறாரு அப்படின்னு பாப்பான்னு சொன்னா இருந்தா இருக்கட்டும், அவர் அவருடைய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கட்டும், நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுங்க. கொஞ்ச காலத்தில் இந்த பாப்பானுங்களும் இந்த மாதிரி பித்தலாட்டத்தெல்லாம் கைவிட்டுருவானுங்க.
கடவுளை நம்பி கண்ட பாப்பானுக்கு காசு கொடுத்து அவன் வைத்த பலூன் மாதிரி உப்ப வச்சிட்டு இருக்கிறது முட்டாள்தனமான செயல் அப்படிங்கிறதையும், அதனால நாமும் நம் பொண்டாட்டி பிள்ளைகளும் மடையர்களாகி வர்றோம், சூத்திரர்களாகி வர்றோம், அடிமைகளாகி வர்றோம் அப்படிங்கிறதையும் உணர்ந்து இந்த உருவக் கடவுள்களை ஒழிப்பதற்கு உறுதி கொண்டு எழுங்க. கடவுளை போல மனுஷன் நடிக்கிற ஈன செயல் இந்த நாட்டில் தான் இருந்து வருது. அதுவும் இழிந்த இந்த விவஸ்தை இல்லாத இந்து மதத்துல தான் இதையெல்லாம் அனுமதிக்கிறோம். முஸ்லிம்கள் நபி நாயகத்தை போல ஒருத்தன் நடிக்கிறதுக்கு கூட பொறுத்துக்க மாட்டான், அனுமதிக்க மாட்டான். அவர் உருவம் புஸ்தகத்தில் வெளிவர்றதை கூட அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. தவறி வெளிவந்தா கூட அதை கிழிச்சு போட்டுருவாங்க. தான் போற்றுகிற தன்னுடைய தலைவனையே உருவத்தால் வழிபடுவது அந்த தலைவனுடைய உயர்ந்த தத்துவத்தை அவமதிக்கிறது மாதிரி, இழிவுபடுத்துற மாதிரி அப்படின்னு உண்மையாவே அவங்க நம்புறாங்க. ஆனா நம்மவங்களோ அவங்க அவங்க நினைப்புக்கு ஏற்ற மாதிரி, தங்களுடைய தன்மைக்கு சுயநலத்துக்கு ஏற்ற மாதிரி பல கடவுளுங்களை கிருஷ்ணனும் கோவிந்தனும் சிவனும் பிள்ளையாரனும் முருகனும் மும்முகத்தோன்னும் சங்கரனும் இன்னும் பல உருவங்களில் உருவாக்கி வச்சுட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் கழுதை, குதிரை, கருடன், எருது, எலி, பூனை இதையெல்லாம் வாகனமாக்கி பார்வதி, லட்சுமி, சரஸ்வதி, வள்ளி, தெய்வானை இப்படி பல மனைவிமார்களையும் கற்பிச்சு இது எல்லாத்துக்கும் கும்பிடு போட்டு தனித்தனி அர்ச்சனை செய்ய வச்சு பாப்பானுங்க தங்களுடைய உடல் கொழுக்கிறதுக்காக நம்முடைய காசு பணத்தை எல்லாம் கொள்ளையடிக்கும். ஒரு கிறிஸ்துவ வேதத்திலேயோ இஸ்லாம் வேதத்திலேயோ காம களியாட்டத்துக்கு இடமே இருக்காது. அந்த கடவுளுங்கெல்லாம் காம களியாடுறது, துர்நடத்தை பண்றது, விபச்சாரம் பண்றது, இந்த மாதிரி காரியம்லாம் இருக்காது. எல்லாம் ஒழுக்கத்தையும் மக்கள்கிட்ட எதிர்பார்க்கிற நீதியையும் ஒட்டியதாக தான் இருக்கும். ஆனால் இந்து மத வேத புராண இதிகாசங்களை எடுத்துக்கிட்டா அது எதுவாக இருந்தாலும் கலை, இலக்கியம், பக்தி வழி பாடலுங்க, திருவிளையாடலுங்க எல்லாமே காமக்களிப்பு நிறைஞ்சதா தான் இருக்கு. கீதை போற்றுகிற கிருஷ்ணனை சினிமாவில் பார்க்கலாமே, கோபிகளோடு கொஞ்சிக்கிட்டு இருக்கிறத. தெய்வான புருஷன் சுப்பிரமணியனை தெனை காக்கிற வள்ளிக்கிட்ட போயிட்டு கெஞ்சி கொஞ்சிக்கிட்டு இருக்கிறத பார்க்குறோமே. ஆனால் கிறிஸ்துவையோ முகமது நபியோ இந்த மாதிரி காண முடியாது. ஏன்? அவங்கெல்லாம் லட்சிய புருஷர்களாக, ஒழுக்கத்தின் முதல்வர்களாக சிருஷ்டிக்கப்பட்டவர். நம்ம கடவுள்லாம் அநாகரிக மக்களால் காட்டு மிராண்டி மிராக மிருக பிராயத்தில் பித்தலாட்டக்காரர்களால் சிருஷ்டிக்கப்பட்டவர். அதனால தான் மற்ற மதக்காரெல்லாம் முன்னுக்கு அறிவுலகத்தை நோக்கி போகும்போது நாம் பின்னுக்கு முட்டாள்தனத்தை நோக்கி, காட்டு மிராண்டி காலத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இதுக்கு இப்போவாவது ஒரு முற்றுப்புள்ளி வச்சே ஆகும். கடவுளை நாம உருவத்தால கற்பிக்க கூடாது, கற்பித்துக் கொள்ளக்கூடாது. கடவுளை மற்ற மதத்தவர்களை போல மனதில் யோக்கியமான ஒழுக்கமுடையவனாக, அறிவுடையவனாக, எல்லாவற்றையும் விட முக்கியமா ஒழுக்கமும் விஞ்ஞானம் அறிவும் உடையவனாக கற்பிக்கணும், கற்பித்துக் கொள்ளணும். அயோக்கியனாக பித்தலாட்டக்காரனாக நம்ம மனசுல பாப்பானால சிருஷ்டி செய்யப்பட்டிருக்கிற கடவுள்கள் மூட நம்பிக்கைக்கு இருப்பிடமாக இருக்கிற இன்றைய நமது கடவுள்களை எல்லாம் நம்ம மனசுலேருந்து நாம் இன்னைக்கே கையை விட்டு வாந்தி எடுக்கிற மாதிரி வெளியே அனுப்பிடணும். கடவுள் சினிமாவில் தம் மனைவியோட இல்லைன்னா கூத்தியாரோட கொஞ்சிக்கிட்டு இருக்கும்போது நாம் அதை பார்த்து ஆஹா கிருஷ்ணலீலை அப்படின்னு கைத்தட்டி சிரிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த மடத்தனம், அந்த மாதிரி இழி செயல் இருக்கிற கடவுளுங்களை நம்பி நம்முடைய காசு பணத்தை கரியாக்கி வர்ற இந்த கயமத்தனத்தை இன்னையோட ஒழிக்க பாடுபடும். திராவிடருக்கு முக்கியமா தேவைப்படுவது மூட பக்தி அல்ல, விஞ்ஞானம், அறிவு, தன்மான உணர்ச்சி.
இதெல்லாம் இல்லாவிட்டால் எத்தனை பட்டங்கள் நீ பெற்றாலும், எத்தனை ஆயிரம் கோடிகள் நீ சேர்த்தாலும் எந்த பலனும் இல்லை. அற்புத அதிசயங்கள் நிறைஞ்ச இந்த நூற்றாண்டுல கூட நாம சூத்திரர்களாக இருந்துகிட்டு இருக்கிறதும், குழைவுக்கல்லை நம்பி குருக்களுக்கு கும்பிடு போட்டு இருக்கிறதும் முழு முட்டாள்தனம். அந்நிய நாட்டார் சந்திர மண்டலத்துக்கும் செவ்வாய் மண்டலத்துக்கும் குடி போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறான். ஆனா நாம செத்து போன நம்முடைய தகப்பனுக்காக பாப்பாங்கிட்ட இங்க அரிசி பருப்பு அனுப்பி அழுதுகிட்டு இருக்கிறோம். இது அறிவுடைமையா அப்படிங்கிறத நீங்க நல்லா உணரணும். கடவுளுக்கு உங்களுடைய அன்பை ஒழுக்கத்தை காட்டும். உங்க பணத்தை கொடுத்து நாமும் சாம்பல்லாம் அடிச்சுக்கிறது கடவுளை மடைய அயோக்கியன்னு காட்டுறது. இப்படிப்பட்ட முட்டாள்தனத்தெல்லாம் விட்டுட்டு முன்னேற்றத்துக்கு ஒழுக்கத்துக்கு ஆளாக முயற்சி பண்ணு. ஒன்னு சொல்றேன், நீங்களா உங்களுடைய முன்னேற்றத்துக்கு வழி தேடி கொள்ளாத வரைக்கும் அரசாங்கம் உங்களை இந்த மாதிரி முட்டாள்தனங்களிலிருந்து விடுவிக்காது. மதசார்பற்ற சர்க்கார் அப்படின்னு வெளி உலகம் மதிக்கிறது மாதிரி சொல்லிக்கிட்டாலும் மத சம்பிரதாயப்படி ஹோமம் பூஜை தீபாராதனை செஞ்சுதான் அரசாங்க காரியங்கள்லாம். ஏன் இப்போ ஒரு கப்பல் கூட அப்படி செஞ்சுதான் தண்ணியில் விடப்பட்டது. இன்னும் ராக்கெட்டுக்கும் இதுதான் நிலைமை. சுயராஜ்யம் கூட மதப்படி நல்ல நேரம் பார்த்து தான் வாங்கப்பட்டது. சாதிகளை ஒழிக்கிற சர்க்கார் அப்படின்னு பிரச்சாரம் செய்யப்பட்டாலும் சாதிகள் இருக்கக்கூடாது அப்படின்னு உத்தரவு போடுறதுக்கு இந்த அரசாங்கத்துக்கு துணிவு பிறக்கு. அப்படி ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறதுக்கு பயப்படுது. ஆகவே நீங்கள் அறிவுள்ளவர்களாக வாழ இஷ்டப்பட்டால் முதல்ல இந்த மூட நம்பிக்கைகள் நிறைந்த புராண காரியங்களை கைவிடுங்க. சாதிகள் மதங்கள் இதை விட்டு வெளியேறு. புராண கதைகளை கேட்கறத ஒதுக்குங்க, அதுல இருந்து ஒதுங்கி நில்லுங்க.